வீடுகளில் சண்டை போடுறாங்களே, இந்த மாமியார் மருமக சண்டை போடுறது, அதுபோல் வீட்டில் விரும்பத்தகாத சண்டைகள் இருக்குல்ல, இது விரும்பத்தகாத சண்டைகள் ஒருத்தருக்கு நோயை வரவழைக்கும். அது சண்டை போடுது அப்படின்னு அர்த்தம். நமக்குள்ளே இருக்கிற அமைதியோடு அது சண்டை போடுகிறது. மனசில் ஒரு சண்டை நடக்குதுல்ல, ஒரு வீட்டுக்குள்ளே மாமியார் மருமக சண்டை போடுறாங்க, மாமனாருக்கும் மருமகளுக்கும் சண்டை வருது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க மனசில் அமைதி இல்லாமல் போயிடும். அந்த சண்டையை அவங்க விரும்பலை, விரும்பத்தகாத சண்டைகள். அப்படி இருக்கும்போது அவங்க தகாத வார்த்தைகளை பேசுகிறாங்க, ஆனாலும் அந்த சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், அவங்க மனசில் அமைதியே இருக்காது. அப்போ அந்த சண்டைங்கிறது வந்து அமைதியோடு நிகழ்த்தப்படுகிற ஒரு சண்டை. அந்த சண்டைங்கிறது என்னது? மனதில் இருக்கிற அமைதியோடு நிகழ்த்தப்படுகிற ஒரு யுத்தம். அதனால தான் அவங்க மனசில் அமைதி இல்லாமல் போகுது, உடம்புல அமைதி இல்லாமல் போகுது. உடம்புங்கிறது என்ன, மனசுங்கிறது என்னது? உன் உடம்புல என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத தெரிஞ்சு கொள்வதற்கான ஒரு ஊடகம் தான் மனசு. மனதின் வழியாக, என் மனதின் வழியாக என்னோட உடம்புக்குள்ளே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கலாம். என் மனசில் அமைதியே இல்லைன்னா அப்போ என் உடம்புல அமைதி இல்லை. என் உடம்புல அமைதி இல்லைங்கிறத நான் என் மனதின் மூலமாக நான் தெரிந்து கொள்கிறேன். அப்போ சண்டை, ஒரு வீட்டில் சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா என்ன நடக்கும்? அவங்க அந்த வீட்டில் உள்ளவங்களுடைய மனசில் அமைதி இல்லை, அந்த வீட்டில் உள்ளவங்களுடைய உடலில் அமைதி இல்லை. உடலில் எப்பொழுதும் ஒரு எதிர்மறையான உணர்வு வந்து கொண்டே இருக்கிறது. எதிர்மறையான ஒரு அதிர்வு, ஒரு கோபம். கோபத்தில் உடம்பு அதிரும், நடுங்கும். சிலருக்கு அந்த அதிர்வு அதிகமாகும் போது நடுங்க ஆரம்பிச்சிரும். கெட்ட கோபம் என்பது அந்த நடுக்கத்தை கொடுக்கும். அப்போ சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, மனதில் அமைதி இல்லாமல் போவதற்கு அந்த ஒரு வீட்டில் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது கெட்ட கோபத்தை, கெட்ட அதிர்வை, கெட்ட நடுக்கத்தை உண்டு பண்ணும். கெட்ட கோபத்தை நரம்புகளால் தாங்கிக்க முடியாது. அதனால தான் நடுங்குது உடம்பு. ஏன் உடம்பு கோபப்பட்டால் சிலருக்கு நடுங்குது அப்படின்னா, அது கெட்ட கோபமாக இருக்கிறது. கெட்ட கோபத்தை இந்த நரம்புகளால் தாங்கிக்க முடியாது. விரும்பத்தகாத அதிர்வு அது, விரும்பத்தகாத கோபம் அது, விரும்பத்தகாத நடுக்கத்தை உடலில் ஏற்படுத்துகிறது. அது நரம்புகளை பலவீனப்படுத்துகிறது. அது தொடர்ந்து அந்த அதிர்வு நரம்புகளில் ஏற்படும் போது நரம்புகள் பலவீனமாகி என்னாகும் அப்படின்னா நோய்கள் வந்துவிடும். நரம்பு மண்டலமே பலவீனமாயிரும். தொடர்ந்து மனசில் அமைதி இல்லாமல் போகும்போது தொடர்ந்து அந்த கெட்ட அதிர்வு, கெட்ட உணர்வுகள் உடலில் உற்பத்தியாகி எதிர்மறையான சிந்தனை உருவாகி கடைசியில் என்ன ஆகும், உடம்புல நோய் வர ஆரம்பிச்சிடும். நோய் வந்துருச்சுன்னா மனசே கெட்டு போயிடும். நோய் வந்துருச்சுன்னா என்னது, கெட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். உடம்பு கெட்டு போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஒரு உடம்புல நோய் இருக்குதுன்னா அது பர்டிகுலராக அந்த ஒரு, இப்போ ஒருத்தருக்கு ஆஸ்மா இருக்குன்னா அந்த நுரையீரல் கெட்டு போச்சு, சரியாக வேலை செய்ய மாட்டேங்குது, கெட்டு போச்சு. அப்போ அது மற்ற உறுப்புகளையும் பாதிக்கும், ஒரு உடம்பே கெட்டு போயிடும். கெட்டுப்போன உடல், நோய் வந்துருச்சுன்னா என்ன அர்த்தம், கெட்டு போயிடுச்சு. அதை மீட்கிறதுக்கு மருத்துவம் தேவைப்படும். இந்த மாதிரி அதே நேரத்தில் வந்து உறவுகள், வெறும் மருந்து மட்டுமே சாப்பிட்டு ஒரு நோயை குணப்படுத்த முடியாது. அந்த நோய் வருவதற்கு காரணம் என்னது? இந்த மாதிரியான உறவு முறைகள், தகாத உறவு முறைகள், சண்டைகள், அமைதியின்மை. அப்போ அந்த சூழலை மாற்ற வேண்டும். ஒரு அமைதியான சூழலையும் மாற்றணும்.
அந்த சண்டைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும். விரும்பத்தகாத சண்டைகள், விரும்பத்தகாத கோபம், கெட்ட உணர்வுகளை உற்பத்தி செய்கிற கெட்ட கோபங்கள். அப்போ தான் வந்து அந்த நீங்கள் உடலில் ஏற்படுகிற நோயை குணப்படுத்த முடியும். வெறும் மருந்து சாப்பிட்டு மட்டும் நோயை குணப்படுத்தாமல் சண்டைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்றால் அந்த மருந்தே தோற்று போய்விடும். மருந்தே வேலை செய்யாமல் போயிடும். மருந்து உங்களுக்கு பலன் அளிக்காது. அதனால் சிகிச்சைங்கிறது என்னது? இந்த மாதிரி மருந்து சாப்பிட்றது, ஒரு நோய் வந்துருச்சா மருந்து சாப்பிட்றது, அதுபோல் இந்த சண்டைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, விரும்பத்தகாத சண்டைகள், விரும்பத்தகாத கோபம், கெட்ட கோபம், அதை உற்பத்தி செய்கிற சண்டைகள். அதுக்கு காரணம் என்னது? உங்களுக்கு பிடிக்காதவங்களோட நீங்கள் வாழ்ந்துட்டுருப்பீங்க. அப்போ அவங்ககிட்ட இருந்து நீங்கள் ஒன்று அமைதியாக இருக்க கற்றுக்கணும், அல்லது அவங்ககிட்டேருந்து விலக கற்றுக்கணும், விலகி இருக்க கற்றுக்கணும். அது இந்த மாமியார் மருமக சண்டை, குறிப்பாக மாமியார் மருமக சண்டைங்கிறது ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்லலாம். அப்போ இது என்ன ஆகுனா உடம்புல நோயை ஏற்படுத்தும். யார் பலவீனமாக இருக்காங்களோ, ஒருவேளை சில வீட்டில் மருமக பலவீனமாக இருப்பா, அப்போ மருமகளுக்கு நோய் வந்துடும். சில வீட்டில் மாமியார் அவங்களுக்கு இடையில சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். இதில் யார் பலமாக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அவங்க தப்பிச்சிருவாங்க. யார் பலவீனமாக இருக்காங்களோ அவங்க நோயாளியாக மாறிடுவாங்க, அவங்க உடம்புல நோய் வந்துடும். காரணம் அந்த சண்டைகள் காரணமாக தொடர்ந்து அந்த சண்டைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க உடம்புல கெட்ட உணர்வுகள் உற்பத்தி ஆகுது, கெட்ட கோபங்கள், கெட்ட அதிர்வுகள் உற்பத்தி ஆகுது, நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுது, கடைசியில் நோய் வந்துடும். அது மாதிரி கணவன் மனைவி பிடிக்காத கணவன் மனைவி எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும், கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். பிடிக்கலனாலே அங்கே சண்டை வந்துடும். பிடிச்சிருந்துச்சுன்னா பிடிச்சாலும் சண்டை வரும். ஆனால் அந்த சண்டை பிடிச்ச மாதிரி மாறிடும், பிடிச்ச சண்டையாக மாறும். கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வருது, ஆனால் எங்கள் ரெண்டுத்துக்குள்ளே எனக்கு அது சண்டை போடுறது பிடிச்சிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு இப்போ ஒருவரை ஒருவர் பிடித்திருக்கிறது, அதனால் அவர்கள் ஒருவருக்கொருவர் போடுகிற சண்டையும் அவர்களுக்கு பிடித்திருக்கிறது. அது பிடிச்ச சண்டை, அது நன்மை செய்யும். பிடித்த கோபம், பிடித்த பிரச்சனை, அவர்களுக்கு இடையே நடைபெறுகிற பிரச்சனைகள் அனைத்தும் அவர்களுக்கு பிடித்து போயிருக்கிறது, அது அவர்களுக்கு நன்மை செய்யும். பிடிக்காத சண்டைகள் இருக்குல்ல, ஒருத்தர் ஒருத்தருக்கு பிடிக்கலை, ஆனால் அவங்களுக்கு இடையில நடக்கிற சண்டைகள் அவர்களுக்கு சண்டைகளும் அவர்களுக்கு பிடிக்காது. அது அந்த பிடிக்காத சண்டைகள் உடலில் நோயை ஏற்படுத்தும். அதனால் யார் பலமாக இருக்காங்களோ அவங்க தப்பிச்சிருவாங்க, யார் பலவீனமாக இருக்காங்களோ அவங்க உடம்புல நோய் வந்துடும். அதனால் உறவுகளில் அமைதியான உறவுகள், இந்த விரும்பத்தகுந்த பிரச்சனைகள், நமக்கு பிரச்சனை தேவை. பிரச்சனையே இல்லாமல் யார் கூடயும் பேசாமல் நம்ம தனியாகவும் இருக்கக்கூடாது. நமக்கு பிரச்சனைகள் தேவை. அப்போ தான் வந்து இந்த உடம்பே நல்லா வேலை செய்யும். கோபம், அதாவது பிடித்த கோபம், பிடித்த சண்டைகள், பிடித்த பொறாமை, பிடித்த அழுகை, பிடித்த கண்ணீர், பிடித்த பாசம், இந்த மாதிரி பிடித்த கோபம், இதெல்லாம் நமக்கு தேவை. அப்போ தான் இந்த உடம்பு நல்லா வேலை செய்யும். உங்களுக்கு வந்து பிடிக்காத கோபம், அதுலேருந்து நீங்கள் தனியாக போயிருக்கீங்க, யார் கூடயும் பழகலை அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்கள் உடம்புல எந்த உங்கள் உடம்பு அப்படியே தான் இருக்குது. உங்களுக்குள்ள கோபம் இல்லை, நீங்கள் ஏன்னா யார்கிட்டையும் பேசுகிறதில்ல, அப்படி யார்கிட்டையும் பழகிறதில்ல. அப்படி இருக்கும்போது உங்கள்கிட்ட வந்து கோபம் வராது, பயம் வராது, ஒரு பாசம் வராது. உங்கள் உடம்பு ஒரே மாதிரி தான் இருக்குது. அப்போ அந்த உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது. இந்த உடம்பு ஒழுங்காக வேலை செய்யணும்னா அதற்கு தூண்டுதல் தேவை. உடம்பை அதிர செய்ய, அதிர்வு, உடம்புல ஒரு நல்ல அதிர்வுகள் வேணும், பிடித்த கோபம் வேணும். ஆனால் ஒரு கோபம் வரும்போது உங்கள் உடம்பு அதிரும். அப்போ ஆக்கப்பூர்வமான அதிர்வு தேவை உடம்புக்கு.
ஒரு நல்ல அதிர்வு தேவை. கெட்ட அதிர்வு, கெட்ட கோபம், பிடிக்காத கோபம் இருக்குல்ல, அது கெட்ட கோபத்தையும் கெட்ட அதிர்வையும் ஏற்படுத்தும், கெட்ட உணர்வுகளை உற்பத்தி செய்யும். நல்ல உணர்வுகளை உற்பத்தி செய்கிற நல்ல கோபம் தேவை. நல்ல பிரச்சனைகள் நமக்கு தேவை. ஒரு கணவன் மனைவிக்கு இடையில, ஒரு குடும்பத்துக்குள்ள, உறவுகளுக்கு இடையில, நண்பர்களுக்கு இடையில கோபம், பொறாமை, திட்டுறது, சண்டை போடுறது, அழுகிறது, பழி வாங்கணும்னு நினைக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். இந்த பிடித்த பிரச்சனைகள் இருந்தால் தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். பிடித்த எதுவும் இந்த பிரச்சனைகள், பிடிக்காத பிரச்சனைகளோட இந்த மனுஷங்க சம்மந்தப்பட்டிருக்காங்கல்ல, மனுஷங்கனாலே அவங்க பிரச்சனைகள் எல்லாமே பிடிக்கவே மாட்டேங்குது, ரொம்ப மோசமாக இருக்குது, அதனால் நான் தனிமையை விரும்புகிறேன்னு சொல்லிட்டு தனிமையை நோக்கி போயிட்டுருப்பாங்க. அப்போ உங்கள் உடம்புக்குள்ளே அவங்க உடம்பு அப்படி ஒரு சிலை போல் இருக்குது, அவ்வளோதான். எந்த அதிர்வும் இல்லாமல் நீங்கள் வந்து உறவுகள்லேருந்து தனிமையாக போயிட்டீங்க. அதனால் உங்களுக்கு கோபம் வராது, இப்போ எதுவுமே வராது, கோபம் வராது, பயம் வராது, பாசம் வராது, பொறாமை வராது, யாரும் உங்களை திட்ட மாட்டாங்க, நீங்களும் மற்றவங்களை திட்ட மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் தனியாக இருக்கீங்க. அப்போ உங்கள் உடம்புல வந்து ஒரு அதிர்வு, தூண்டுதல் எதுவும் இல்லாமல் அதுவே உங்கள் உடம்பு ஒழுங்காக வேலை செய்யுது. உடம்பு ஒழுங்காக வேலை செய்யணும்னா நம்ம பிரச்சனைகளோடு வாழணும். நாம் விரும்புகிற பிரச்சனைகளோடு வாழ வேண்டும். விரும்பத்தகாத பிரச்சனைகளோடு வாழ்ந்தால் அதுவே உடம்புக்கு நோய் வந்துடும். அந்த மாதிரி நான் இந்த டாபிக் எதுக்கு ஆரம்பித்தேன்?